இதில் உங்களுக்கு எக்ஸல் frock nighty தான் காமிக்கிற மாதிரி. இந்த பீஸு மூணு பத்து பதினஞ்சு பீஸ் அவைலபிளாக இருக்குது. நான் ஃபுல்லாக அந்த வீடியோவில் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். சைஸ் மெஷர்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிச்சிடுறேன். ஸ்கிப் ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். முடிஞ்ச அப்புறம் நம்ம சேனலில் இன்னும் அடுத்த வீடியோ போடுவோம். இது வந்து இது நூற்றி எழுபது ரூபாய். இது ரேட்டு முதல்ல சொல்லிடுறேன், நூற்றி எழுபது ரூபா மெஷர்மெண்ட்டு. இந்த வீடியோ போகும்போதே இடையில காமிக்கிறேன். இது அதே துணி துணி அதோட ஜிஎஸ்எம் கூடுறது. இது two sixty two seventy G S M. எல்லாமே வந்து இந்த துணி வந்து பிராண்டடு, இந்த சைலஜா, யூனிவர்சல், ராகுல் அந்த மாதிரி பிராண்டட்லேருந்து ஸ்டிச் பண்ணது. இது ரேட் வந்து நூற்றி தொண்ணூறுரூபா வரும். இது நூற்றி எழுபது, இது நூ நூற்றி தொண்ணூறு. அதுலேருந்து இருபது ரூபா வித்தியாசம் வரும். துணியும் வித்தியாசம் வரும். ரேட் என்ன வித்தியாசம் வருதுன்னு கேட்காதீங்க. துணி துணி வித்தியாசம் வரும், ரேட்டு வித்தியாசம் வரும். அது மாதிரி இது வீடியோ வந்து தனியாகவே போடுறோம் நம்ம சேனலில். முதல்ல நூற்றி எழுபது எக்ஸல் சைஸ் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு ஒரு பீஸாக ஃபுல் மெஷர்மெண்ட்டோட எல்லா பீஸும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இதோட லென்த்து வந்து நாற்பத்தொம்பது இன்ச்சு இருக்கும். சாதா nighty லென்த்து இருக்காது. இது வந்து அதோட கம்மியாக தான் இருக்கும். உங்கள் ஃப்ராக் பார்த்தீங்கன்னா ஃப்ராக் நைட்டினாவே இந்த மாதிரி மாடல் தான் வரும். சரிங்களா? அடுத்த கலர் காமிக்கிறேன். பிங்க் வித்து உங்களுக்கு டபுள் கலரில் வந்து ஃப்ரில் மாடல் வந்து நேவி ப்ளூ கொடுத்துருப்பாங்க. பிளாக் கிடையாது, நேவி ப்ளூ. அதே இது நெக்குக்கும் உங்களுக்கு அதே கலரில் வந்துடும். இது பைப்பிங் வச்சு, பைப்பிங் இல்லை, இது பைப்பிங் வச்சுருக்கு. இது வந்து சாதா ரோப் மாடல்லே ஸ்டிச் பண்ணியிருக்குது. எல்லாருக்கும் ரோப் வந்துடும். உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸல் சைஸ் தான். ஆனால் மெஷர்மெண்ட்டு அதோட எக்ஸலோட உங்களுக்கு கூடுதல் தான் வரும். நான் மெஷர்மெண்ட்டு உங்களுக்கு இந்த பீஸு மட்டும் காமிக்கிறேன். இந்த பீஸுக்கு நான் மெஷர்மெண்ட் காமிச்சிடுறேன். உங்களுக்கு மெஷர்மெண்ட் உங்களுக்கு காமிச்சிடுறேன். மெஷர்மெண்ட் பார்த்துட்டு செக் பண்ணி எடுத்துக்கோங்க. சில பேர் வந்து இதோட ரிட்டன் போட்டு விட்ருந்தீங்க, இப்போ ரிட்டன் கிடையாதுங்க. சைஸ் மெஷர்மெண்ட்லாம் பார்த்துட்டு எடுங்க. இருபத்தி மூணு இன்ச்சு வருது. இருபத்தி மூணுனா இருபத்தாறு இன்ச்சு. மொத்தம் இருபத்தி மூணு இருபத்தி மூணு நாற்பத்தாறு இன்ச்சு இருக்கும். டபுள் எக்ஸ்எல் அளவுக்கு வருது. ஆனால் சுடிதார் கட்டு தான் உங்களுக்கு. உயரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாற்பத்தொம்பது இன்ச்சு வருதுங்க. கரெக்டாக நாற்பத்தொம்பது இன்ச்சு. சரிங்களா? சுருங்காது, பியூர் காட்டன் தான், சுருங்கெல்லாம் செய்யாது. உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ஜிஎஸ்எம் துணிக்கு வெயிட் இருக்கும். சரிங்களா? துணி வந்து டூ ஃபிஃப்டி ஜிஎஸ்எம் இருக்கும். செஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து நாற்பத்தாறு இன்ச்சு இருக்குது. எக்ஸல்ல காட்டியும் பெருசு தான் உங்களுக்கு செஸ்ட் மெஷர்மெண்ட்டு. உயரம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது இன்ச்சு இருக்குது. இது frock nighty. இது மாடல் வந்து கேரளாவில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க ஃபஸ்ட்டு. கேரளாவில் உள்ள மாடல் தான். கேரளாலேருந்து யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் புக்கிங் பண்ணிக்கோங்க. ஒன்லி போஸ்ட் ஆஃபீஸ் கொரியர் மட்டும் தான் போட முடியும். போஸ்ட் கொரியர், ப்ரைவேட் கொரியரில் கிடையாது. போஸ்ட் கொரியரில் தான் போட முடியும். மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் டேஸில் உங்களுக்கு கையில் கிடச்சும். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் தான். பேமெண்ட் போட்டிங்கன்னா எங்கேனாலும் கொரியர் அனுப்பலாம். எல்லாமே உங்களுக்கு two forty to two fifty G S M வந்து இது மெட்டீரியல் காமிக்கிறேன். எல்லாமே நல்ல டார்க் கலர்ஸ் தான், சாயம்லாம் போகாது. ப்ரோசின் பிரிண்ட் தான், துணியோட வர பிரிண்ட் தான். உங்களுக்கு துணியில் இருக்க பிரிண்ட்லாம் எதுவும் போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் போகாது.
இந்த வீடியோவில் எல்லா கலரையும் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன். எல்லாமே சிலது சிங்கிள் பீஸ்லாம் கிடையாதுங்க. எல்லாம் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு பீஸ் இதில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே இந்த சைடில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதற்கு ஷேர் பண்ணிங்கன்னா புக்கிங் பண்ணிங்கன்னா ஒன்லி நூற்றி எழுபது ரூபா மட்டும்தான். ஓ சிங்கிள் பீஸ் நூற்றி எழுபது ரூபா மட்டும்தான் உங்களுக்கு. இந்த ரேட்டுக்கு யாரும் கொடுப்பாங்க மாட்டேங்க. நம்ம சொந்தமாக ஸ்டிச் பண்ணுறதுனால தான் இந்த ரேட்டு கொடுக்குறோம். சரிங்களா? சொந்தமாக ஸ்டிச் பண்ணி கொடுக்குறதுனால தான் இந்த நூற்றி எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம் உங்களுக்கு. நூற்றி எழுபது ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா புக்கிங் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் இந்த வீடியோ லேட்டாக பார்க்காதீங்க, கீழே டேட்டை பார்த்துக்கோங்க என்றைக்கு போட்டிருக்காங்கன்னா. மேக்ஸிமம் டேட்டு போட்டிருக்கு, மேக்ஸிமம் அஞ்சு நாள் வரைக்கும் தான் அவைலபிளாக இருக்கும். அதுக்கப்புறம் புக்கிங் ஆகி போயிடும். நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன் நீங்கள் பார்க்குறதா மேலே ரேட்டு வாசம்போது ஒரு காயின் அனுப்புனீங்கன்னா குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். குரூப்பில் கலெக்ஷன் அன்னைக்கு அன்னைக்கு போடுவோம், நீங்கள் அதுலேருந்து பார்த்துனாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ அதிகமாக ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல, ஏன்னா ப்ளூ குரூப்பு பிளாக் ஆகி பிளாக் ஆகி இதாகுது. இதேவும் ஃப்ராக் nighty தான், ஃப்ரில் மாடல் எல்லாமே ஃப்ரில்லு. ஃப்ரில் இது வந்து கீழே வர்றது ஃப்ரில் மாடலுங்க. சுருக்கு வச்சுருக்கும் உங்களுக்கு நெக்கு கீழே பார்ட்ரு. சரிங்களா? ரோப்பு வந்து நல்லாவே பெருசாக இருக்கும். சின்ன சிலதுலலாம் சின்ன ரோப்பாக கொடுத்துருப்பாங்க. நம்ம நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கு முடிச்சு கட்டுறதுக்கு நல்லாவே ஃப்ரீயாகவே இருக்கும் உங்களுக்கு. சின்ன ரோப்பாக கொடுத்துருவாங்க. ரோப்பு பேருக்கு தான் கொடுத்துருப்பாங்க, அப்படிலாம் இருக்காது. நம்ம ரோப்பே கொஞ்சம் நல்லா பெருசாகவே இருக்கும், நல்ல லென்த்தாகவே இருக்கும். எல்லா கலருமே உங்களுக்கு டார்க் கலர்ஸு நல்ல பிரைட்டாகவும் இருக்கும். Two forty five to two fifty G S வந்தால் நூற்றி எழுபது ரூபா தான் உங்களுக்கு வந்து பியூர் காட்டன். நூற்றி எழுபது ரூபா யாருமே கொடுக்க மாட்டாங்க.